அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராமநவமி இருக்குதுங்க. நேற்றே தொடங்கிய இந்த ராமநவமியானது இன்று மாலை 7 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் ராமநவமி வழிபாடு செய்கிறவங்களாம் இந்த நேரத்துக்குள்ளே வழிபாடு செய்யுங்க. மேலும் ஒரு முறைப்படி எந்த மாதிரி ஸ்ரீராமநவமி கொண்டாடணும், என்ன மந்திரம் ஜபிக்கணும், பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டிய பொருள் என்ன, ஏற்றக்கூடிய தீபம் என்ன, இது குறித்தெல்லாம் நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவை பாருங்கள். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீராம நவமி அன்னைக்கும் அனுமன் ஜெயந்தி அன்னைக்கும் கட்டாயம் நம்ம படிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரகாண்டம் தான். இந்த சுந்தரகாண்டம் ஏன் அவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே நாளில் நடந்த ஒரு செயலை குறிக்கக்கூடியது தான் இந்த சுந்தரகாண்டம். மேலும் அனுமந்தர் வந்து எந்த ஆயுதமும் இல்லாமல் இலங்கைக்கு போயிட்டு சீதாதேவியை பார்த்துட்டு அந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை ஸ்ரீராமரிடம் கொண்டு வந்த ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா சுந்தரகாண்டம் தான். இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டோம், எவ்வளவு வேண்டியும் பழிக்கல, ஆனால் எங்களுக்கு சீக்கிரமா அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் ரெண்டே நாளைக்குள்ளர சுந்தரகாண்டம் படிச்சு முடிச்சீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா அது எப்பேற்பட்ட கஷ்டமான விஷயமா இருந்தாலும் நடந்தே தீரும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, எந்த சந்தேகமுமே இல்லை. இந்த சுந்தரகாண்டம் புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய அளவிலேயே இருக்கும். இப்போ எங்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தான் இருக்குது. ஏற்கனவே நான் நிறைய முறை வந்து இதை படிச்சிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கே வந்து உங்களால் இவ்வளோ பெருசும் படிக்க முடியுமா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான், உங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து. அதே சமயத்தில் 5 நிமிடத்தில் சுந்தரகாண்டம் கொண்ட ஒரு சின்ன புத்தகம் வந்து என்னிடம் இருக்குதுங்க. இந்த புத்தகத்தில் இருக்கிறத நான் அப்படியே படிக்க படிக்க நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாவே சுந்தரகாண்டம் படித்ததற்குண்டான பலனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா ராமநாமத்தை யார் ஒருத்தங்க சொல்றாங்கங்கிறது மட்டும் கிடையாது, அதை காதால கேட்டோம் அப்படின்னாவே புண்ணியம் கிடைக்கும். அதே போலதான் இந்த சுந்தரகாண்டத்தை நீங்க படிக்கணுன்ட்டு கூட அவசியம் இல்லை, கேட்டீங்க அப்படின்னாவே அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாகவே வந்துட்டு நான் சொல்லிடுறேன், தயவு செஞ்சு எல்லாருமே வந்து கேளுங்க. மேலும் இதில் உங்களுக்கு ஸ்ரீராமருடைய ஜாதகம் வந்து காட்டுறேங்க. இந்த ஜாதகத்தை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய பூஜை அறையில் ஒட்டி வைக்கிறதோ, இல்லை பூஜை அறையில் நிறைய தெய்வீக சம்பந்த புத்தகங்கள் வச்சுருக்கிறீங்கும் போது அதுக்குள்ளே வைக்கிறதோ அற்புதமான பலன் வந்து கிடைக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமாலோட திவ்ய அவதாரமான ஸ்ரீராமரோட ஜாதகத்தில் 5 கிரகங்கள் வந்து உச்சஸ்தானத்தில் இருந்துச்சு. இந்த ஸ்ரீராமருடைய திவ்யமான ஜாதகத்தை பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யும் போது ஜாதக ரீதியா நமக்கு ஏதாவது தோஷங்கள், பாதிப்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட அந்த பாதிப்புகள்லேருந்து நிவர்த்தி பெறக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். மேலும் செல்வம் சேரும், ஆயுள் ஆரோக்கியம் அபிவிருத்தியாகும், திருமகளுடைய பரிபூர்ண கடாட்சம் நம்ம வீட்டில் நிலைச்சு இருக்கும். இதுதாங்க அந்த ஜாதகம். இதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் காட்டுறேன், இதை நீங்கள் அப்படியே பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுக்கோங்க.
சரி, இப்ப சுந்தரகாண்டம் பார்க்கலாமா? இந்த புத்தகத்துல எப்படி இருக்குதோ அதே மாதிரி நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேங்க. இது பாத்தீங்கன்னா அனுமந்தர் வந்து சீதாதேவி இலங்கையில தான் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, மேலும் இலங்கை எப்படி இருக்குது, நம்மால வந்து எந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்டு வர முடியும், ஸ்ரீராமருக்கு எந்த மாதிரி செய்தி சொல்லி சீதாதேவியை வந்து மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இலங்கைக்கு புறப்பட தயாரானாரு. அப்ப வந்து நடந்த நிகழ்வு தான் இந்த இடத்துல தொடங்குது. இது முடியும் போது பாத்தீங்கன்னா அவர் சீதையை பார்த்துட்டு ஸ்ரீராமரிடம் வந்துருவாரு. இந்த 2 நாள்ல நடக்கக்கூடியதுதான் இந்த சுந்தரகாண்டம். சரி, கதைக்குள்ள போலாமா? ஹே நாராயணா, பரிபூர்ண குணக்கடலும் உலகத்தை படைத்து காத்து அளிப்பவருமான ஞானத்தை அருள்பவரும் தேவர்களுக்கு சுகத்தையும் அசுரர்களுக்கு துக்கத்தையும் கொடுப்பவரும் உலகமெங்கும் வியாபித்து இருப்பவருமான உமக்கு என் நமஸ்காரங்கள். சாசுவதமானதும் மிகவும் விஸ்தாரமானதுமான விசித்திரமான 6 குணங்களை உடையவனும் சர்வேஸ்வரனின் வீரியம் பலம் இவைகளுக்கு பெருங்கடல் போன்றவனுமான ஸ்ரீராமரை நமஸ்கரித்துவிட்டு அந்த சமுத்திரத்தை தாண்ட விரும்பி அந்த உயர்ந்த மகேந்திரகிரி மலையை அமுக்கிக் கொண்டு வாயுபுத்திரன் மேலே கிளம்பினார். கடல் கலங்கியது. ஹனுமனின் வேகத்தினால் இழுக்கப்பட்ட சமுத்திரராஜனும் தன்னுடைய ஜல சந்துக்களுடன் அவரை பின்தொடர்ந்தார். மலை மீது விருஷங்களும் அவ்வாறே செய்தன. முன்பு வாயு பகவானால் கடலில் எறியப்பட்ட மைனாக பர்வதமானது ஹனுமானுக்கு சேவை செய்ய மேலே வந்தது. இந்த தங்கமயமான மைனாக பர்வதம் பரமசிவனின் மைத்துனன். முன்பு இந்திரன் பர்வதங்களின் இறக்கைகளை வெட்டிய போது இவன் வாயு பகவானால் சமுத்திரத்தில் எறியப்பட்டு இறக்கைகளுடன் காப்பாற்றப்பட்டான். இப்போது இந்த பர்வதம் வாயுபுத்திரன் தன்மேல் தங்கி இளைப்பாறுவதற்காக சமுத்திரத்தை பிளந்து கொண்டு மேலே வந்து அநேக தாழ்வரைகளுடன் காட்சியளித்தது. ஹனுமான் அங்கு இளைப்பாற விரும்பவில்லை. அவருக்கு சிரமம் இருந்தால் அல்லவா இளைப்பாற வேண்டும். எல்லையில்லாத பௌருஷம் பலம் இவைகளையுடைய இவருக்கு சிரமமேது? எனவே பர்வதத்தை ஆலிங்கனம் செய்துவிட்டு மேலே கிளம்பினார். எதிரில் சுரசை என்ற நாகமாதாவை பார்த்தார். நீ எதை விரும்பினாலும் அது உன் வாயில் வந்து விழும் என்று தேவர்கள் அவளுக்கு வரம் கொடுத்து ஹனுமானுடைய பலத்தை பர்ஷிப்பதற்காக அவளை அங்கு அனுப்பியிருந்தார்கள். அவர் அவள் வாயில் புகுந்து வெளியில் வந்தார். தம் பலத்தையும் காண்பித்தார். தேவர்களுடைய வரத்திற்கு பங்கம் வராமல் காத்து அவர்களையும் மகிழ்வித்தார். தங்கள் பேரில் உள்ள அன்பையும் உக்கிரமான பலத்தையும் கண்டறிந்த தேவர்கள் பூமாரி பொழிந்து ஹனுமரை ஸ்தோத்திரம் செய்தனர். அவர்களால் ஆதரிக்கப்பட்ட ஹனுமன் மேலும் மேலும் ஆகாய மார்க்கமாக சென்று சிம்ஹியை என்ற ராட்சசியை எதிரில் கண்டார். நிழலை பிடித்து இழுத்து அதனை சார்ந்த பிராணிகளை சக்தி உடையவள் அவள்.
விழுங்கும்.
லங்கையை காக்க வேண்டி யாரையும் வெல்லும் தடையில்லாத சக்தியை அவளுக்கு பிரம்மா கொடுத்து இருந்தார். அவள் ஹனுமனின் நிழலை பற்றி இழுத்தாள். ஹனுமனே அவள் வயிற்றில் புகுந்து அதை பிளந்து கொண்டு வெளியில் வந்தார்.
இப்படி தம் பலம் எல்லையற்றது என்பதை காண்பித்தார். பிரம்மாவின் வரத்தினால் காப்பாற்றப்பட்ட அவளையும் கொன்றார். பிறகு அநேக சிகரங்கள் உள்ளதும் இலங்கைக்கு பிரகாரம் போன்றதுமான லம்பா பர்வதத்தின் மீது இறங்கி சிறிய உருவம் எடுத்துக்கொண்டார். அப்போது லங்கையை காக்கும் லங்கினி தென்பட்டு அவரை தடுத்தாள். உடனே ஹனுமான் அவளை தனது முஷ்டியால் நிகிரகம் செய்து அவள் அனுமதியின் பேரில் இலங்கையினுள் பிரவேசித்தார். நகரின் உள்ளேயும் வெளியேயும் தேடி பிறகு ஹனுமான் அசோகவனத்தில் சிம்சுபா விருஷத்தனடியில் சீதையின் உருவத்தை கண்டார். மனித வேடத்தில் நடிக்கும் ராமன் உள்ளம் ஹனுமனுக்கு தெரியும். அதை அனுசரித்தே ஹனுமனும் நடந்து கொண்டார். பேச்சுவார்த்தைகளையும் நடத்தினார். அதை போன்றே நடித்த சீதையிடம் கணையாளியை தந்தார். உண்மையான சீதைக்கு எந்தெந்த ஆபரணங்கள் இருந்தனவோ அவை அத்தனையும் இரட்டித்து இந்த மாயா சீதையிடமும் காணப்பட்டன. அவளும் ராமனிடம் கொடுப்பதற்காக திவ்யமான சூடாமணியை கொடுத்தார். தூங்கிக் கொண்டிருந்ததால் சில அரக்கர் கூட்டங்கள் இந்த நாடகத்தை பார்க்கவில்லை என்றாலும் ஆகாயத்தில் சஞ்சரிக்கும் தேவர்களும் மகரிஷிகளும் பார்த்தார்கள். இவர்களுக்கு உண்மை தெரியும். களி முதலிய அரக்கர்களும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களை வஞ்சிக்கவே இந்த நாடகம். மகா புத்திமானான ஹனுமன் நிர்பயமான இந்த காரியத்தை முடித்துவிட்டு ஸ்வரூபத்தை வெளிக்காட்ட விரும்பினார். பிறகு வீர ஹனுமான் அந்த சிம்சுபா விருஷத்தை மட்டும் விட்டுவிட்டு அசோகவனம் முழுவதையும் அழித்து ராட்சச சம்ஹாரம் செய்ய விரும்பி அடிக்கடி பிரம்மாண்டமான கர்ஜனை செய்து கொண்டு கோட்டை வாயிலில் வீற்றிருந்தார். ராவணன் கபிசிரேஷ்டனின் இந்த பராக்கிரமமான செயலை கேள்வியுற்று அவனை கொல்ல கிங்கர்கள் என்ற அநேக ஏவலர்களை அனுப்பினார். தேவர்களின் உயிருக்கு உயிராய் உள்ள வாயு பகவானின் புத்திரனான மகாபலம் பொருந்திய ஹனுமனை தாக்க சிவனிடமிருந்து சாகா வரம் பெற்ற எல்லா அரக்கர்களும் ஓடி வந்தார்கள். 80 கோடி வீரர்கள், 80,000 சேனாதிபதிகள், அநேக ஆயுதங்கள் கொண்ட சேனை கபிசிரேஷ்டரை சூழ்ந்து கொண்டது. அவர்களால் சூழப்பட்டவனும் ஆயுதங்களால் பலமாக தாக்கப்பட்டவனுமான ஹனுமன் தம் முஷ்டியாலேயே அவர்கள் அனைவரையும் சிதற அடித்து விட்டார். பிறகு ராவணன் மந்திரி புத்திரர்கள் 7 பேரை ஏவினான். அவர்கள் பர்வதங்களைப் போல இருந்தனர். அவர்கள் சேனை தலைவர்கள் ருத்ரன் அளித்த வரத்தினால் காப்பாற்றப்பட்டும் அதனால் கர்வம் அடைந்தவர்களுமான அந்த சேனாதிபதிகளை ஹனுமன் உள்ளங்கால்களால் மிதித்து கொன்றார். அரக்க சேனாபலத்தில் 1/3 பங்கை அளித்தார். பிறகு ராட்சச ராஜனான ராவணன் குரங்கின் ஒப்பற்ற சக்தியை கேட்டு தனக்கு பலத்தில் சமமான தன் இரண்டாவது குமாரனான அக்ஷயகுமாரனை ஏவினான். அவனும் சர்வலோக சாசினியான வாயுவின் புத்திரனான ஹனுமன் மீது உயர்ந்த மந்திரங்களில் பிரயோகிக்கப்பட்ட கூர்மையான அஸ்திரங்களை பொழிந்து தாக்கினான். எனினும் ஹனுமனை அசைக்க முடியவில்லை. ஹனுமான் மண்டோதரியின் புத்திரனான அக்ஷயனை ராவணனுடைய பலத்தில் 1/3 பங்கு கொண்டவன் என்று நினைத்தார்.
ராவணனை ஸ்ரீராமரை கொல்ல வேண்டும், இந்திரஜித்தை லக்ஷ்மணரை கொல்ல வேண்டும். ஆகவே அவர்களுக்கு சமமான அக்ஷயகுமாரனையே நாம் கொல்லுவோம் என்று முடிவெடுத்து அவனுடைய இரு கால்களையும் பற்றி உயரே தூக்கி சென்று சக்கரம் போல் சுழற்றி பூமியில் மோதினார். அக்ஷயகுமாரன் பூமியில் மோதுண்டு சிதறியதைக் கண்ட ராவணன் மிகவும் துக்கத்தால் தவித்தான். பிறகு இந்திரஜித்தை அனுப்பினான். இந்திரஜித் வானர சிரேஷ்டரான அனுமனை அநேக உத்தம அஸ்திர மந்திரங்களுடன் கூடிய பிரயோகிக்கப்பட்ட பெரிய பாணங்களால் தாக்கியும் அவரை அசைக்க முடியவில்லை. பிறகு அவன் ஒருவராலும் தாங்க முடியாத உத்தமமான பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்தான். அதனால் தாக்கப்பட்ட ஹனுமான் இதற்கு முன் பல தடவை பிரம்மாவின் வரங்களை பயனற்றவைகளாக செய்திருக்கிறார்.
இருப்பினும்
அரக்கர்கள் சந்தோஷத்தில் மூழ்கி அப்படி என்னதான் செய்கிறார்கள் என்று பார்க்க வேண்டாமா? மேலும் ராவணனை சந்திக்கவும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். எனவே இந்த அஸ்திரத்திற்காகவாவது நானாக கட்டுப்படுவது போல் நடிக்கலாம் என்று யோசித்தார். எனவே ஹனுமன் கட்டுண்டது போல் காட்டிக்கொண்டார்.
உடனே அரக்கர்கள் வேறு சில கயிறுகளாலும் அவரை கட்டி வைத்தனர்.
பிரம்மாஸ்திரம் மீது வேறு ஏதேனும் கட்டினால் அந்த அஸ்திரமானது பயனற்று போகிவிடும். இருந்தாலும் ஹனுமந்தர் தான் கயிறு கட்டப்பட்டது போலவே நடித்தார். பிறகு அரக்கர்கள் ஹனுமனை பிடித்து ராவணனிடம் கொண்டு சென்றார்கள். ராவணன், குரங்கே, நீ எங்கிருந்து வருகிறாய்? யாரால் அனுப்பப்பட்டாய்? ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டான். ஹனுமனும் தன் சுவாமியான ஸ்ரீராமரை நமஸ்கரித்துவிட்டு, நான் எல்லையற்ற பராக்கிரமத்தை உடைய ரகுத்தமனின் வாயுபுத்திரன், உன் குலத்தை அழிக்கும் சக்தி உள்ளவன். உடனே ரகுத்தமனின் பிரிய சீதையை அவருக்கு திருப்பி அளிக்காவிடில் நீ புத்திரமித்திர பந்துக்களுடன் சீக்கிரமே நாசமடைவாய். ராமபாணத்தை தாங்க பிரம்மா ருத்ரர் போன்ற தேவ சிரேஷ்டர்களாலும் முடியாது. அல்ப பலமுள்ள நீ எம்மாத்திரம்? நினைக்கவும் முடியாத காரியத்தை சாதிக்க வல்ல ராமர் அதிக கோபமூட்டப்பட்டால் தேவர்கள், அரக்கர்கள், நாகர்கள் இவர்களில் எவரால் தான் அவர் முன்னே நிற்க முடியும் என்று சொன்னார். இப்படி சொன்னதும் ராவணன் ஹனுமனை கொல்ல முயற்சித்தான். விபீஷ்ணன் தடுத்தான். எனவே அவருடைய வாளை கொளுத்தும்படி அரக்கர்களுக்கு உத்தரவிட்டான். பிறகு அரக்கர்கள் ஹனுமந்தரின் வாளில் நிறைய வஸ்திரங்களை சுற்றி கொளுத்தினார்கள். ஆனால் அக்னி ஹனுமனின் வாளை கொளுத்தவில்லை. ஏனெனில் வாயுவின் தோழன் அல்லவா அக்னி பகவான். மகாபலசாலியான ஹனுமனுக்கு ஒரு தீங்கும் ஏற்படவில்லை. அரக்கர்களின் எல்லா செயல்களையும் முகமலர்ச்சியுடன் அவர் பொறுத்து கொண்டார். இலங்கையை கொளுத்த வேண்டும் என்பதே அவருடைய நோக்கம். தன் வாளில் உள்ள நெருப்பால் இலங்கை முழுவதையும் கொளுத்திவிட்டார். அவர் பராக்கிரமத்தால் விஸ்வகர்மாவின் வேலைப்பாடான இலங்கையும் சாம்பலாயிற்று. பொன், ரத்தினம் இவற்றால் கட்டப்பட்ட நகரத்தை பலமிகுந்த அரக்கர்களுடன் எரித்து ஹனுமான் சந்தோஷ ஆரவாரம் செய்தார். ராவணனையும் இந்திரஜித்தையும் துரும்பாக எண்ணி அவர்கள் முன்னிலையிலேயே இலங்கையை சாம்பலாக்கி சென்றார். பிறகு ஹனுமான் மறுமுறையாக கடலை தாண்டினார். அக்கறையில் தம் இனத்தாரால் நன்கு பூஜிக்கப்பட்டார். பிறகு மதுவனத்தில் தேனுண்டு தன் பிரபுவான ராமனை பக்தியுடன் அடைந்தார்.
பிறகு வாயுபுத்திரன் தேவர்களுக்கு அதிபனும் எண்ணற்ற குணங்களால் ரமணீயமான ஸ்ரீராமனை எல்லா கவிவரர்களும் புடைசூழ அடைந்து அவருடைய பாதார விந்தங்களில் சூடாமணியை சமர்ப்பித்து சாஷ்டாங்கமாகவும் பரம பக்தியுடனும் நமஸ்கரித்தார். ஸ்ரீராமரும் பரம சந்தோஷம் அடைந்து மிகுந்த பக்தியுள்ள ஹனுமனுக்கு வேறு எதையும் பரிசாக கொடுக்க தகுந்ததல்ல, தன்னையே கொடுத்து விடுவதுதான் சரி என்று எண்ணி ஹனுமனை ஆலிங்கனம் செய்து கொண்டார். இதுதாங்க சுந்தரகாண்டம். எப்பேற்பட்ட மலையை போன்ற ஒரு விஷயத்தையும் ரெண்டே நாள்ல அற்புதமா நடத்தி கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா ஹனுமன். பேர்பட்ட இந்த சுந்தரகாண்டத்தை படிச்சீங்கன்னாவோ இல்லை யாராவது படிக்கும்போது கேட்டீங்கன்னாவோ உங்களுடைய பிரச்சனையானது மலை போல இருந்தாலும் அதை ஒரு சிறு துரும்பாக மாற்றி உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வச்சிருவாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம கமெண்ட்ல ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லி டைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.